அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, என்னுடைய நேயர் நண்பர் மற்றும் என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஜாக்லின் அப்படிங்கிற ஒருத்தங்க என்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. பெங்களூரில் இப்போ ரீசெண்டாக ஒரு விபத்து நடந்தது. கணவன், மனைவி, 2 குழந்தைகள், ஒரு 3 கோடி ரூபாய் கார் வால்வோ அப்படின்ற காரில் போயிட்டுருக்காங்க. எதிர்த்தாப்பில் வேகமாக வந்த ஒரு கண்டெய்னர் லாரி நிலை தடுமாறி அந்த மெரிடியனில் மேலே ஏறி அப்படியே கவுந்துருச்சு. அந்த கவுரும்போது கரெக்டாக இவங்க கார் உள்ளுக்குள்ளே போய் மாட்டிடுச்சு. அப்படியே வந்து அந்த கண்டெய்னர் வந்து இந்த 26 டன் வெயிட்டு அப்படியே அந்த காரில் விழுந்ததில் காரில் இருக்கிற அத்தனை பேரும் அப்பளம் போல் அப்படி நசுங்கி செத்து போயிட்டாங்க. இந்த விபத்தை பார்த்தவுடன் அவங்களுக்கு வந்து ரொம்ப மனம் பாதிக்கப்பட்டு என்கிட்ட கேட்டாங்க வருத்தப்பட்டு, ஏன் இப்படி நிகழணும், அந்த குழந்தைகள் என்ன பாவம் பண்ணாங்க? இதுக்கும் பார்த்தீங்கன்னா வண்டியை ஓட்டிகிட்டு போனவர், அதாவது அந்த வண்டியினுடைய ஓனர் வந்து ஒரு IT company வச்சுருக்கக்கூடிய ஒரு முதலாளி, சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்காரு. நல்ல மனைவி, 2 குழந்தைகள், ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்க்கை போயிட்டுருக்கு. அவரால் அவர் இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் மற்றவங்களுக்கு வேலை கிடைக்கும், நன்மை தான். அப்படிங்கும்போது ஏன் அவருக்கு இவ்வாறு நிகழ வேண்டும், இந்த மாதிரி கோரமான விபத்துக்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய விஷயம், ஏன் பிரபஞ்சம் இப்படிப்பட்ட ஒரு தண்டனை கொடுக்கின்றது அப்படின்னு. பொதுவாக உங்களுக்கு என்ன தோணும்? அவர்கள் செய்த பூர்வ ஜென்ம கர்ம வினை அப்படின்னு முடிச்சிருவீங்க. இல்லைன்னா அவங்க வந்து யாருக்கு கண் பட்டுருச்சோ தெரியல, தோஷம் இருக்குது, ஆயுள் கண்டம் இருக்குது, அதனால தான் அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் இந்த ஜென்மத்தில் தவறு செய்கிறீர்கள், அதற்குண்டான தண்டனையை நீங்கள் மீண்டும் பிறந்து நீங்கள் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்துங்க இந்த பூமி ஏற்படுத்தக்கூடிய மாயைகளில் இதுவும் ஒன்று. எஸ், நீங்கள் வாழும்போது நன்மை தீமை செய்வீங்க, அந்த நன்மை தீமைக்குண்டான எனர்ஜியும் உங்களோடு தான் இருக்கும். ஆனால் மீண்டும் அதை பிறந்து தான் கழிக்க வேண்டும், மீண்டும் ஒரு மனிதனாகவே கழிக்க வேண்டும் அப்படின்ற எந்த சட்டமும் கிடையாது. நீங்கள் ஒரு தெய்வமாக மாறி கூட அந்த இம்பேலன்ஸை பேலன்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மீண்டும் பிறவாமலேயே பல்வேறு எக்ஸ்ப்ளோரேஷன்ஸ் மூலமாக அதை பேலன்ஸ் பண்ணிக்கலாம். மனுஷனாகவே இப்போ பிறந்தாகணுங்கிற அவசியம் இல்லை, வேறு ஜீவராசிகளை பிறக்கலாம். இப்படி பல ஆப்ஷன்ஸ் இருக்குது. அப்போது ஒருத்தர் இறக்குறான்னு சொன்னாலே அது போன ஜென்மத்தில் செய்த பூர்வ பலன் அப்படின்னு சொல்கிறது வந்து எப்படின்னு சொன்னால், சாப்பாடுன்னு சொன்னாலே இட்லி சாம்பார் தான் அர்த்தம். அப்படி ஏற்றுக்க முடியுமா? பிரியாணி இருக்குது, பூரி இருக்குது, சப்பாத்தி இருக்குது, பொங்கல் இருக்குது. இது சவுத் இந்தியன் டிஷ். அப்புறம் உலகம் முழுக்க ஐட்டம்ஸ் இருக்குல்ல. அப்புறம் சாப்பாடுன்னு சொன்னால் பல்வேறு விதங்களில் இருக்கு இல்லையா, வெரைட்டிஸில் இருக்கு இல்லையா? அது மாதிரி உங்களுக்கு ஒருவர் இறக்கிறார்னு சொன்னாலே பாவத்தால் விளைந்த விளைவுன்னு சொல்கிறது வந்து அது அவ்வளவு உயர்ந்த ஆன்மீகம் அல்ல. அது ரொம்ப ஸ்கியூட் பெர்ஸ்பெக்டிவ், குறுகிய பார்வையில் பார்க்குற ஆன்மீகம். அப்போது ஏன் இவ்வாறு நிகழ வேண்டும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? ஏன் இந்த மாதிரி ஒரு மரணம், காரணம் என்ன அப்படின்னா, நான் உங்களுக்கு ஒரு எளிய உதாரணத்திலிருந்து விளக்குறேன். இப்போது சில திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா, படம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணும் பெண்ணும் காதலிப்பாங்க. அவங்க வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா சண்டை வரும், அவங்க வீட்டில் எல்லாம் பிரச்சனை பண்ணுவாங்க. கடைசியில் 2 பேரும் பிரிஞ்சுற மாதிரி படம் முடிஞ்சிடும். 2 பேரும் பிரிஞ்சிருவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பிரிஞ்சதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணாங்களா என்ன, அந்த மாதிரி காட்சிகள்லாம் அந்த படத்தில் இருக்காது. காதலிப்பாங்க, கடைசியில் வந்து துரதிருஷ்டவசமாக அந்த 2 பேரும் பிரிஞ்சிருவாங்க, காதலால் சேர முடியாது. இப்படி படம் முடிஞ்சிடும். சில படங்கள் எப்படி இருக்கும், 2 பேரும் ஆணும் பொண்ணும் காதலிப்பாங்க, வீட்லேயோ மற்றவங்ககிட்டயோ பிரச்சனை வரும், கடைசியில் போராடி 2 பேரும் ஒன்றா கல்யாணம் பண்ணுற மாதிரி முடிச்சு அதோட படத்தை முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்தை பிறந்ததா என்ன ஆச்சு அதெல்லாம் நம்ம காமிக்க மாட்டாங்க. அதோடு படம் நிறைவடைந்து விட்டது. சில படங்கள் எப்படி, இப்படி காதலிச்சு திருமணம் செய்வாங்க, திருமணம் செஞ்சு அவங்களுக்கு குழந்தை பிறக்கும், குழந்தை வளர்ந்து சந்தோஷமாக இருந்துட்டு இருப்பாங்க, அதோட படம் முடியும். அந்த குழந்தைகளுக்கு என்னாச்சு, இவங்க தாத்தா பாட்டி ஆனாங்களா, அதெல்லாம் அந்த படத்தில் இருக்காது. சில படங்களில் வேணால் கணவன் மனைவியாக வாழ்ந்து குழந்தை பெற்றுறதுக்கு பிறகு கணவன் இறந்திருப்பான், அந்த மனைவி ஒரு ஆளாகவே நின்று அந்த குழந்தைகளை கரை சேர்த்துவாள். அப்படி ஒரு படம் அமையிறது உண்டு. இல்லைன்னா கணவன் மட்டும் இருப்பாங்க, மனைவி இறந்திருப்பாங்க, கணவனாகவே ஒருத்தராகவே இருந்து தன்னோட குழந்தைகளை வளர்த்தி ஆளாக்குவாங்க, அதோட படம் முடியறதும் உண்டு. இப்படி எல்லாம் இருக்கு இல்லையா? இந்த 4 பேரை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா, காரில் போன 4 பேரில் அந்த முதலாளியுடைய படம் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த 3வது படம் மாதிரி. அதாவது அவர் கஷ்டப்பட்டு படிக்கிறாரு, நல்லா உழைக்கிறாரு, சம்பாதிக்கிறாரு, நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணுறாரு. கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு அவங்களுக்கு குழந்தை பிறக்குது, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாரு, தொழிலை நல்லா வெற்றி அடையுது, வீடு வாகனம் அப்படின்னு சொல்லி அந்த காரோட விலை மட்டும் 3 கோடி ரூபாய். அந்த ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அது வாங்கியிருக்காரு, கொஞ்சம் ஒரு சில நாட்களுக்கு முன்னால் தான். அப்படி வீடு பங்களா சொத்து சுகமெல்லாம் வாங்கி சந்தோஷமாக என்ன பண்ணுறாரு, தன்னுடைய பூர்வீகமான மகாராஷ்டிராவை நோக்கி போகும்போது அவருடைய படம் முடிகிறது. அவரோட விதி நிர்ணயம் அப்படித்தான். இந்த விதி நிர்ணயத்தை தான் அந்த ஆன்மா விரும்பி இருக்கிறது. வேற எந்த அனுபவம், நான் தாத்தா பாட்டி ஆகணும், என் குழந்தைகளை படிக்க வைக்கணும், ஆளாக்கணும், அவங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவங்களுக்கு குழந்தை பிறந்து நான் தாத்தாவாகி என் பேரம்பேத்திகள்லாம் வளர்றதை நான் பார்க்கணுங்கிறது அந்த படத்தில் இல்லை. சரி, இந்த அவரோட மனைவி இறந்தாங்களே, அவர்களோட விதி நிர்ணயம் என்னவாக இருக்கலாம்? நல்லா ஒழுக்கமாக வளரணும், ஒரு ஃபேமிலியில் படிக்கணும், அம்மா அப்பா பார்க்குற பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், நல்ல கணவராக அமைவார், நல்ல ஒழுக்கமுடையவர், நல்ல உழைப்பாளி, அதுக்கு இவங்க வந்து சப்போர்ட் பண்ணணும். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பொருள் சேர்த்து ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணுறாரு, அதற்கும் இவர்கள் பக்கபலமாக இருக்கணும். குழந்தை பிறக்குது, குழந்தைகளை வளர்த்தணும். குழந்தைங்க வளர்ந்துட்டு இருக்கும்போது அவர் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாரு, அந்த தொழில் வெற்றிகரமாக போகுது. வீடு மனை பங்களா கார்னு எல்லாம் வாங்கி சுகமாக மறுபடியும் தன்னுடைய பூர்வீகத்தை நோக்கி செல்ல வேண்டும். அதோடு அவர்களோட படம் முடிகிறது. சரி, இந்த 2 குழந்தைங்க வாழவே இல்லையே, அவங்க இன்னும் கொஞ்சம் வாழ்ந்துருக்கலாமே, கல்யாணம் குழந்தைங்களாம் பெற்று அவங்களும் சந்தோஷமாக இருந்திருக்கலாமே.
அவர்களுடைய விதி நிர்ணயம் என்பது எப்படின்னா, இப்போ உங்களுக்கு அப்பப்போ யோசிச்சு பார்ப்பீங்க இல்லையா? நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது, நான் ஸ்கூல் போகும்போது எனக்கு அந்த அனுபவம் எப்படி இருந்தது, அந்த வாழ்க்கை எப்படி ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது, அம்மா மடியில் படுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து எப்படின்னா, இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு தாயின்ற ஸ்தானமோ தந்தைன்ற ஸ்தானமோ தாத்தா பாட்டின்ற ஸ்தானமெல்லாம் உங்களுக்கு இல்லாமல் அந்த ரம்யமான வாழ்க்கை, அந்த குழந்தை விட டீனேஜ் பருவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்கூல் முடிகிற பருவம், அது வந்து உங்களுக்கு ரொம்ப எப்பவுமே பசுமரத்தாணி போல் இருக்கும், உங்களுடைய பசுமை நினைவுகளாக இருக்கும் இல்லையா? சில ஆன்மாக்கள் அந்த அனுபவத்தை பெற வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் வருவாங்க. அவங்களுடைய இலக்குங்கிறது வந்து படித்து வேலை வாங்கி கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுக்கிட்டு அந்த குழந்தைய வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி கொடுத்து தாத்தா பாட்டி ஆகி கடைசியில் நாம் இறக்கணும், தன்னோட பேர குழந்தைங்களாம் நல்லா வளர்றதை பார்த்து இறக்கணுங்கிறதே எல்லா ஆன்மாக்களின் நோக்கமாக இருக்காது. புரியுதுங்களா? அப்போது இந்த குழந்தைகளுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், அவர்களுக்கு தாத்தா பாட்டி ஆகிறதெல்லாம் அவங்களுடைய அனுபவத்தில் கிடையாது. ஒரு அந்த காலேஜ் பருவம்னு சொல்லக்கூடிய அந்த பசுமையான நினைவுகளோடு இருக்கக்கூடிய அந்த அனுபவங்கள் மட்டுமே, அதை மட்டும்தான் இந்த பூமியில் அனுபவமாக பெற வராங்க. அப்படிங்கும்போது அவர்களுடைய ஆயுள் என்பது இளம் வயது வரைக்கும் மட்டும்தான். இதைத்தான் அந்த ஆன்மா விரும்பி இருக்கிறது. அப்போது தன்னுடைய வெற்றிகரமாக தன்னுடைய ஒரு தொழிலில் இருந்துட்டு தன்னுடைய பூர்வீகத்தை நோக்கி போகக்கூடிய அந்த IT company முதலாளி, அவரோட விதி நிர்ணயம் முடிகின்றது. மனைவி தன்னுடைய கணவனுக்கு எல்லா வகையிலும் ஒன்று சேர்த்துட்டு எல்லா விதத்திலையும் சக்ஸஸ் பார்த்துட்டு தன்னுடைய கதையை முடிக்க போகிற தன்னுடைய அந்த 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 பெண், 2 குழந்தைங்க இளம் வயது வரைக்கும் வாழ வேண்டும் அப்படிங்கிறது. அப்போது இந்த 4 பேருமே மரணத்தை ஈர்க்கும் அலைவரிசையில் இருக்கிறார்கள் என்ற உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா அது நடக்காது. சரி, ஏன் இவ்வளவு கோரமான விபத்து? சரி, இப்படி எல்லாம் வெற்றிகரமாக வாழ்ந்தாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க, வேற ஏதாவது ஒரு ரொம்ப எளிமையாக இவ்வளோ பெயின் தரக்கூடிய வலியை தரக்கூடிய வேதனை தரக்கூடியது தான் இறக்கணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த மரணத்தை அவர்கள் தேர்ந்தெடுப்பதற்கும் 2 காரணங்கள் இருந்திருக்கலாம். இப்போ வேகமாக வரக்கூடிய லாரி, கண்டெய்னர் லாரி நிலை தடுமாறி இவங்க கார் மேலே கரெக்டாக விழுகுது. ஒரு 5 செகண்ட் பின்னால் முன்னால் வந்திருந்தாங்கன்னா அந்த விபத்து நடந்திருக்காது. அப்போ கரெக்டாக அந்த ஆர்கெஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது நடக்குது. எதனால் அப்படின்னு சொன்னால், இந்த விதி நிர்ணயம் முடிவது கூட ஏதோ ஒரு வகையில் சமுதாயத்திற்கு நன்மை செய்ய வேண்டும் அப்படின்னு கூட நம்ம நம்பியிருக்கலாம். இப்போது இந்த விபத்து நடந்தோன்னே மிகப்பெரிய அதிர்வலைகளை நாடு முழுக்க அது ஏற்படுத்துது. பார்க்குறவங்களோட நெஞ்சு பதபதைக்குது. அப்போது இங்கே நம்ம நாட்டில் ரோடு எவ்வளோ நல்லா போட்டாலும் அந்த கண்டெய்னர் லாரி போகக்கூடிய லேன் ஒன்று இருக்குது, கார் போகக்கூடிய லேன் இருக்குது, டூ வீலர் போகக்கூடிய லேன்னு ரோடில் பிரித்து வச்சுருக்கிறான். அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறோமா? இல்லை. ஒரு கண்டெய்னர் லாரிங்கிற வந்து 50 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகலாமா? அப்படியே நிலை தடுமாறி வந்து அவன் போகிற அளவுக்கு அவன் ஸ்பீடு இருக்கக்கூடாது. அவனுக்குன்னு ஒரு ஸ்பீட் லிமிட் இருக்குது, அவன் அதை மதிக்கல. அப்படிங்கும்போது ரோட் டிராஃபிக்ஸை மீறிட்டே இருக்கிறோம். எவ்வளோ தூரம் அரசாங்கம் சட்டம் போட்டாலும் மனிதர்கள் அதை பின்பற்ற தயாரில்லை. இதே ஆள் அமெரிக்கா போனோன்னா வாயை மூடிட்டு கரெக்டாக ஓட்டுவான்.
வயலேஷனே பண்ண மாட்டான். அப்போது சட்டத்திட்டங்கள் கடுமையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் மனிதர்களுக்கு இந்த மாதிரியான நிகழ்வுகள் மூலமாகத்தான் வந்து இங்கே ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். அப்போ தான் அவங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுவாங்க அப்படின்னு இந்த விபத்துக்கு பிறகு கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா அந்த அரசாங்கம் நிறைய கட்டுப்பாடுகள் விதித்திருப்பார்கள். இப்படி ஒரு கட்டுப்பாடு வரணும், பிற இப்போ அடிபட்டு அந்த வேதனைகள்லாம் மற்ற ஜீவன்கள் அனுபவிக்கக்கூடாது, இப்படி ஒரு மெசேஜ் நம்ம தரணுங்கிறது அவங்களோட 4 பேரோட விதி நிர்ணயத்தில் ஒரு பகுதியாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் அவங்க இருக்கத்தான் செய்வார்கள். இது நாடு முழுக்க பரபரப்பாக பேசப்படும், ஒரு தாக்கத்தையும் அதிர்வலையும் ஏற்படுத்தும். அது ஒரு காரணமாக இருக்கலாம். ரெண்டாவது காரணம் என்னென்னா, வாழ்கிற வரைக்கும் வாழ்கிறோம். எத்தனையோ பேர் வந்து என்னென்னா, என் வாழ்க்கையில் வந்து என் புருஷன் திருந்தினா தான் எனக்கு மகிழ்ச்சி, என் குழந்தைங்க திருந்தினா தான் மகிழ்ச்சி, மற்றவங்க எப்படி மாறினா எனக்கு மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க பிறர் மாறுறதுக்கு. அப்போ தான் என் வாழ்க்கையில் நிம்மதி வரும், மகிழ்ச்சி வரும்னு. சில பேர் வந்து நான் எதிர்பார்க்குற வாழ்க்கை எனக்கு அமைஞ்சால் தான் நான் சந்தோஷமாக இருப்பேன், நான் எதிர்பார்க்குற சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எனக்கு அமைஞ்சால் தான் நான் சந்தோஷமாக இருக்கேன்னு அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சில பேர் வந்து எனக்கு கார் பங்களா வேணும், என்னுடைய அடகு வச்ச நகை திரும்ப எடுக்கணும், என் தோட்டத்தை மீண்டும் எடுக்கணும், அப்போ தான் எனக்கு நிம்மதின்னு சொல்லி அது வர்ற வரைக்கும் அவங்க வந்து அதுலேயே எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னு வெயிட்டிங்கில் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, கொடுக்கப்பட்ட நேரத்தை அங்கலாய்ப்புக்காகவே அவங்க செலவிட்டு விரயம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்போது எத்தனை கோடி சம்பாதிச்சாலும் அவருடைய மரணம் என்பது வந்து நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் நிகழ்ந்து விட்டது. அப்போது எல்லா நேரமுமே வருத்தத்திலையும் வேதனையிலையும் இருந்துட்டு ஏதோ ஒன்று நடக்கணும், யாராவது ஒருத்தர் திருந்தணும், எனக்கு ஏதோ ஒன்று கிடைக்கணும்னு எதிர்பார்த்துட்டே இருந்து கிடைக்கிற நேரத்தில் உங்கள் உயிர் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? உங்கள் ஆத்மா சாந்தி அடையாமல் ஒரு அபலையாக அலைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆன்மாவாகத்தான் சுற்றிட்டு இருப்பீங்க. அதனால தான் நிறைய ஆன்மாக்கள் சாந்தி அடைவதில் அவர்களுக்கு சிரமம் ஏற்படுகிறது. ஏன்னா அவங்க மனிதனாக வாழும்போது எப்படி வாழ வேண்டும் என்ற வாழ்வியல் கலை கற்றுத்தரப்படுவதில்லை. ஆன்மீகங்கள் வந்து டோட்டலி கரப்டாக இருக்குது. நீ உனக்கு யோகம் இல்லை, ராசி இல்லை, அதனால தான் உனக்கு அமைய மாட்டேங்குது, இதெல்லாம் சொன்னால் அவனுக்கு இன்னும் தாழ்வு மனப்பான்மை வரும், நெகட்டிவிட்டி ஜாஸ்தியாகும். அதனால தான் சொல்கிறேன், இந்த கணத்தில் உனக்கு எது மகிழ்ச்சி நிறைவையும் கொடுக்குதோ அதில் ஃபோக்கஸ் பண்ணால் என்னன்னு கேட்குறேன் நான். அப்படி என்ன நீங்கள் பெருசாக வந்து ஏதோ ஒன்று கேட்குறீங்க, ஏதோ ஒன்று நடக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, அப்படி என்ன ஒரு பெரிய இலக்கு? அப்படியே இருந்தால் கூட அது ஒரு நிமிஷம் விட்டு விட வேண்டியதானே. தொடர்ந்து சதாகாலமும் வந்து ஒரு வருத்தத்திலையும் ஒரு வேதனையிலும் ஒரு விரக்தியிலையும் ஒரு எதிர்பார்ப்புலையும் வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கை எப்படி போகும்? அப்போ கிடைச்ச வாழ்க்கையை பூர்ணமாக நிம்மதியாக மகிழ்ச்சியாக நிறைவாக திருப்தியாக வாழ்ந்தீங்கன்னா மரணம் எப்போ வருதோ அப்போ நம்ம சந்தோஷமாக கிளம்பலாம்ல. பூமிக்கு வந்ததனுடைய காரணம் முழுவதுமாக நமக்கு நிறைவேறுதா இல்லையா? இன்னைக்கு நாள் வந்து நான் நினச்சிருந்தா இன்னும் சிறப்பாக வாழ்ந்திருக்க முடியுமா முடியாதான்னு கேளுங்க. வாழ்ந்திருக்க முடியும் அப்படின்னா தேவையில்லாத விஷயங்களில் உங்களுடைய கவனத்தை செலுத்தாதீர்கள். தேவையில்லாத மனிதர்களை நினைத்து நீங்கள் வருந்தாதீர்கள், வேதனைப்படாதீர்கள். அதெல்லாம் நிறையா திருந்தாத கேஸ் இருக்குது. அவங்க வந்து வேற ஒரு பரிணாம வளர்ச்சியில் இருக்காங்க. அவங்கள திருத்துறது நம்ம வேலை இல்லை. நம்ம மகிழ்ச்சியில் நம்ம இருக்கிறோமா, நிறைவில் இருக்கிறோமா? அதனால தான் உன் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் நீ செயல் வடிவம் கொடுன்னு சொல்கிறது.
அப்படி கொடுத்தீங்கன்னா மரணத்தை பற்றிய கவலை இல்லை. எப்போ வாழ்ந்தாலும் சரி, 4 நாள் வாழ்ந்தாலும் 4 நாள் நிம்மதியாக திருப்தியாக வாழ்ந்தோன்ற அனுபவங்களோடு நீங்கள் செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அதற்கும் இந்த மரணம் என்பது வந்து அப்படி ஒரு ஃபிலாசபிக்கல் நோட்டை கொடுக்குதா இல்லையா? வாழ்க்கையை நீங்கள் எவ்வாறு வாழ வேண்டும், வெற்றி, கார் பங்களா வாங்குறது, பெரிய ஆளாகிறது, சமுதாயத்தில் வந்து மதிக்கப்படுறதுன்றதெல்லாம் ரெண்டாம் பட்சம். முதல்ல திருப்தியாகவும் நிம்மதியாகவும் வாழுங்கன்ற ஒரு மெசேஜ் கொடுக்குதா இல்லையா? அப்படி அவர்களுடைய விதி நிர்ணயத்தில் இருக்கலாம். அது அவர்களுடைய விதி நிர்ணயத்தில் இல்லைன்னு சொன்னால் கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான சுச்சுவேஷன் ஒரு நேர்மறையான ஒரு கோணத்திலிருந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மெசேஜ் கிடைக்குதா இல்லையா? எடுத்துக்கொள்ளுங்கள். அதுதான் கருன்னு நீங்கள் எடுத்துக்கங்க, தப்பு இல்லையே. அது உங்கள் வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் தானே உதவுது. அப்போது இந்த ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது வந்து உங்களோட மனுஷனோட பார்வையிலேருந்து பார்க்கும்போது எவ்வளவு வேதனையான ஒரு விஷயம்னு நீங்கள் டிஃபைன் பண்ணுறீங்களோ, அங்கே திரைப்படம் முடிகிறது. திருப்தியாக ஒரு பாலு மகேந்திரா படம் மாதிரி தன்னுடைய பூர்வீகத்தை நோக்கி செல்லும்போது அவனுக்கு அந்த மரணம் நிகழ்கிறது. எல்லாத்தையும் சாதிச்சிட்டோன்ற திருப்தி அந்த கணவனுக்கும் மனைவிக்கும். எந்த அனுபவங்களுக்காக நான் வந்தனோ அந்த அனுபவங்கள் நிறைவடைந்து விட்டதுன்ற அந்த நிறைவு அந்த ஆத்மாக்களுக்கு இருக்கும். மனிதனோட பார்வையிலிருந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு விடை கிடைக்காது. ஆன்மாவினோட பார்வை தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வாழ்வியல், வாழ்க்கை வாழும் வழி என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதனால் இவை அனைத்தும் நமக்கு பார்க்கறதுக்கு அதிர்ச்சி தரக்கூடியதாக இருந்தாலும் இதை ஈர்க்கும் அலைவரிசையில் உள்ளார்கள். இதற்குள் ஏதேனும் ஒரு நன்மை அடங்கியுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஞானம் என்பது உங்களுக்கு கிடைக்கும். சரியா? தெளிவாகுதா? அப்போ வாழ்க்கையை நம்ம வந்து உற்சாகமாக வாழ ஆரம்பிக்கலாமா? மகிழ்ச்சியாக நிறைவாக வாழ ஆரம்பிக்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள். காலையில் எந்திரிச்சு ஒரு இளையராஜா பாட்டு கேட்டே ஒரு காஃபி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அருமையாக இருக்குமா? பண்ணுங்க. யார் தடை போடுறா? வாழுங்கள், நிறைவாக வாழுங்கள். முழுமையாக இந்த பூமியில் ஒரு நிறைவாக வாழ்ந்துட்டு போங்கன்னு சொல்கிறேன் நான். இந்த பூமியெல்லாம் வந்து இந்த நிறைவில்லாத வாழ்க்கை, இதெல்லாம் சிற்றின்பம், பேரின்பம், இறைவனை அடைவதுன்னு சொல்லிட்டு இறைவனை அடையணும் அடையணும் அடையணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஏங்கி ஏங்கி செத்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இறைவனை அடைவதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் இறைவனுக்குள்ளே தான் இருக்கிறீங்க. அவரையெல்லாம் அடையணும்னு தேடினீங்கன்னா தேடிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். உங்களுடைய உங்களோட முழுமையை நோக்கி நீங்கள் செல்லுங்கள். உங்கள் அலைவரிசை உயர்த்துங்கள். உங்களோட வளர்ச்சி விரிவாக்கத்தில் இறைவனை உங்கள் விதி நிர்ணயத்திற்கேற்ப நீங்கள் காண்பீர்கள். உங்கள் விதி நிர்ணயத்திற்கேற்ப நீங்கள் உணர்வீர்கள். சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.